வணக்கம், நான் கதிர். நாங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றோம் ஜெர்மன் தமிழன் ஊடாக. 2024 பாராளுமன்ற தேர்தல், இதை எப்படி ஈழத்தமிழர்கள் கையாளப் போகின்றோம், இதற்குள் இருக்கின்ற விடயங்கள் என்ன, அல்லது இதை தொலைத்தால் நாம் எப்படி வாழப்போகின்றோம், எப்படி ஒரு அரசியலை நாங்கள் கட்டியெழுப்பப் போகின்றோம் என்கின்ற விடயங்களை பற்றி பேசப்போகின்றோம். நேரங்கள் இழுத்து சென்றாலும் அதையும் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். நேரங்களை ஒதுக்குவதால் எங்களினுடைய சமூகத்தை நாங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இந்த காணொளிக்குள் போவதற்கு முன் எங்கள் தேசிய தலைவர் அவர்கள் எமக்கு அன்று சொன்ன வார்த்தைகள் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதையும் உங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே நினைவூட்டி இருக்கின்றோம், இன்றும் நினைவூட்டுகின்றோம். வாருங்கள், எங்கள் தேசிய தலைவர் அவர்களின் நினைவூட்டலோடு இந்த பாராளுமன்ற தேர்தலும் எங்களினுடைய பாதுகாப்பையும் நாங்கள் பக்குவமாக பாதுகாத்துக் கொள்வோம். பேச்சுவார்த்தை காலங்களில் எமக்குள் நடக்கின்ற பிளவுகள், இந்த பிளவுகளின் அடிப்படையில் தேசிய தலைவர் விளக்கமாக எமக்கு குறிப்பிடுகின்றார். இலட்சியம் தொடைத்தல் என்கின்ற ஒரு நடவடிக்கை மேற்கொள்வார்கள். இந்த இலட்சியம் தொடைத்தல் என்பது ஒவ்வொரு மண்ணுக்காக போராடுகின்ற வீரர்களுக்குள் இருந்து, எங்கள் மக்களுக்குள் இருந்து, அரசியல் தலைமைகளுக்குள் இருந்து, ஒவ்வொரு கட்டுமான அமைப்புகளிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு இது சென்று அளிக்கப்படும் என்பதை அன்று உறுதிப்படுத்தினார். சரி, அன்று அவர் சொன்னது இன்று எப்படி பார்த்தீர்கள் என்றால், அவர் சொன்னதில் 100க்கு 100% நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுதான் தமிழர்கள் நாங்கள் எல்லா திசையிலும் பிளவுண்டு ஒரு 25 லட்சம் மக்களுக்காக 25 கட்சிகளுக்கு மேற்பட்ட அமைப்புகளை உருவாக்கி கொண்டு இப்படி ஒரு விளையாட்டு மைதானம் போல் தமிழர்களின் அரசியல் சிந்தனைகளும் அவர்களின் சிந்தனைகளை ஊக்குவிக்காத அரசியல்வாதிகளும் ஒரு மைதானத்தில் விளையாடுகின்ற சிறுவர்கள் போல்தான் நாங்கள் அவர்களை பார்க்கின்றோம். தேசிய தலைவர் அவர்கள் சொல்லுகின்ற விடயம் எப்படி துடைத்தெறியப்படும் என்பது, அது இன்று நீங்கள் இளைய சமூகத்தை சார்ந்த நீங்கள் புதிய ஜனாதிபதி அவர்களை தூக்கி கொண்டாடும் போது அது எங்களுக்கு வடிவாக புரிகிறது. அன்று தேசிய தலைவர் அவர்கள் சொன்ன வார்த்தை இன்று நிறைவேறப்பட்டிருக்கிறது என்று.
இன்று மிகுதி இருக்கின்ற அந்த ஒரு துளி தேசியம் என்கின்ற அந்த நீரை வற்றிவிடாமல் மீண்டும் எப்படியாவது கொண்டு வந்து ஊற்றிவிட வேண்டும் வேண்டும் என்றுதான் நாங்களும் எங்களுடைய காணொளிகள் ஊடாக, நேரலைகள் ஊடாக உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம் எங்களுக்கு இருக்கின்ற நேரங்களோடு. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் சங்கு சின்னத்தையும் ஆதரித்து அதற்குரிய பிரச்சாரங்களையும் நாங்கள் செய்திருந்தோம். அதற்குரிய ஏற்பாடுகளும் அதற்குரிய நடவடிக்கைகளையும் முடிந்த அளவு எங்களுடைய மக்கள் நீங்கள் சரியான ஒரு இடத்தில் நின்றிருந்தீர்கள். இங்கே இருக்கின்ற விடயம் என்னவென்றால், எங்களுடைய இளைய தலைமுறை நீங்கள் மிகவும் பொறுமையாக கையாளுங்கள். இவர் இந்த அரசியல்வாதி சரியில்லை என்றால் உங்களுக்கு அனைத்து தகுதிகளும் இருக்கிறது. கல்விகளை கற்றிருக்கின்றீர்கள், ஒரு அரசாங்கத்தில் வேலை செய்கின்றீர்கள், ஒரு சட்டவாளராக, ஒரு ஆசிரியர்களாக, ஏதேனும் ஒரு வணிகத்தில் தனித்துவமாக இயங்கி அந்த வணிகத்தை கொண்டு போறவர்களாக, கல்வியை கற்காவிட்டாலும் தொழிலை முன்னெடுத்து சென்று ஒரு பெரும் நிலையில் அடைந்திருக்கின்ற ஒரு மகனாக, இப்படி எங்களின் பண்பட்ட வாழ்வில் உங்களுடைய முயற்சிகளும் அந்த முன்னேற்றங்களையும் யாராலும் தடுத்துவிட முடியாமல் இருக்கிறது. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். எமக்கு இலங்கை அரசாங்கம் உதவியவர்கள் கிடையாது, உலக தேசம் எமக்கு உதவியவர்கள் கிடையாது. அப்ப நாங்களே ஈழத்தமிழர்கள் ஆகிய நாங்கள் 15 ஆண்டுகள் போர் முடிந்தும் இன்று வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் நாங்களாகவே எங்களை மேலோங்கி சென்று